Day 8 of 2026. அட என்னங்க பெரிய பட்டர் சிக்கன்! இந்த ஸ்பைசி சிக்கன் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? இதை பண்ணுறதுக்கு முதல்ல வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்து நம்மளோட சிக்கனை போட்டு லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், இங்கே காட்டியிருக்கிற எல்லா பொடியையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற ஆனியனில் 3/4 சேர்த்துக்கோங்க. கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் உருக்கன பட்டரையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை இது கூட போட்டு ஒரே ஒரு கிளறு கிளறி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி லைட்டாக கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. சிக்கன் முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சிருக்கிற ஃப்ரைடு ஆனியன், பூண்டு, சீரகம், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா சிக்கன் குக் ஆனதுக்கு அப்புறமா கிரேவி திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் இது கூட சேர்த்து ஒரே ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இன்னும் என்ன வெயிட்டிங்? சூடான சப்பாத்தி கூட இந்த கிரேவியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. பட்டர் சிக்கன் எல்லாம் தோத்து போயிடும்.